பேர்ட்ஸு அப்புறம் ஸ்னேக்கெல்லாம் வந்துட்டு நம்ம கழுத்தில் போட்டு ஃபோட்டோஸ் எல்லாம் எடுக்கிற மாதிரி நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. அப்புறம் லைக் அனிமல்ஸ், ரொபாட்டிக் அனிமல்ஸ் எல்லாமே இன்னுமே சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. All over super.
Now cool it, mama. Yeah.
பிக்கி புளோ மகளிர் அமைப்பின் தேசிய நிர்வாகக் குழு கூட்டம் கோவையில் “வணக்கம் கோவை” என்ற தலைப்பில் நடைபெற்றது. இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் அமைப்பான பிக்கி புளோ அதன் 2025-26-ம் ஆண்டிற்கான 2வது தேசிய நிர்வாகக் குழு கூட்டத்தை “வணக்கம் கோவை” என்ற தலைப்பில் இன்று கோவை ரெசிடென்சி டவர்ஸில் நடத்தியது. இந்த கூட்டத்திற்கு கோவை அமைப்பின் தலைவர் டாக்டர் அபர்ணா சுங் தலைமை வகித்தார். இதில் இந்தியா முழுவதிலும் இருந்து புளோ அமைப்பின் தலைவர்கள், உறுப்பினர்கள் மற்றும் பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். நிகழ்வில் தேசிய தலைவர் பூனம் சர்மா, பிரசிடியம் உறுப்பினர்கள், முன்னாள் தலைவர்கள் மற்றும் நாடு முழுவதிலுமுள்ள அத்தியாய தலைவர்கள் பங்கேற்றனர். தலைமை, சமூகம் மற்றும் கலாச்சார வளங்களை வெளிப்படுத்தும் வகையில் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டன. இக்கூட்டத்தை முன்னாள் தலைவர்கள் சுகுணா ரவிச்சந்திரன் மற்றும் பூனம் பாஃப்னா ஒருங்கிணைத்தனர். பல்வேறு சமூக நலப்பணிகள், தலைமை திறன் மேம்பாட்டு முயற்சிகள், பெண்கள் திறன் வளர்ச்சியை மையமாக கொண்டு இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியில் பேசிய பிக்கி புளோ அமைப்பின் தேசிய தலைவர் பூனம் சர்மா கூறியதாவது: பிக்கி புளோ என்பது இந்திய தொழில் வர்த்தக சபையின் மகளிர் அமைப்பாகும். பிக்கி புளோ கோவை சமூக மாற்றத்திற்கான வழிகாட்டி அத்தியாயமாக, நகர்ப்புறம் மற்றும் கிராமப்புறம் என இரு தளங்களிலும் பல்வேறு திறன் மேம்பாட்டு திட்டங்கள் மூலம் பெண்களுக்கு ஆதரவளிக்கிறது. புளோ என்பது ஒரு அமைப்பை தாண்டி ஒரு இயக்கம். பெண்கள் தலைமை, தொழில் முனைவோர், MSEக்கள் மற்றும் சமூக நலத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் நோக்குடன் இது செயல்படுகிறது. பெண்கள் அதிகாரமளித்தல் என்பது வளர்ச்சி கதையின் பாதை என்றார். கோவை அமைப்பின் தலைவர் டாக்டர் அபர்ணா சுங் பேசும்போது, பிக்கி புளோவின் சிறப்பான திட்டங்களில் முன்னாள் தலைவர் ஸ்வாதி ரோஹித் தலைமையில் மனநல முதலுதவி வழங்கும் திட்டம் உருவாக்கப்பட்டுள்ளது. முகுல் மாதவ் அறக்கட்டளையுடன் இணைந்து பழங்குடி குடும்பங்களுக்கு ஆடு வளர்ப்பு மற்றும் மண்புழு உர உற்பத்தி பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஏழை பெண்களுக்கு கல்விக்கான அணுகலை மேம்படுத்தும் நோக்கில் மிதிவண்டிகள் வழங்கும் திட்டம் அறிமுகம் செய்யப்படுத்தப்பட்டுள்ளது. டை நிறுவனத்துடன் இணைந்து ஸ்டார்ட் அப்புகளை மேம்படுத்தும் போட்டிகள் நடத்தப்படுகின்றன என்றார்.